பிரித்தானியா, இந்த பிரித்தானியாவுக்கு போறதுக்கு நிறைய பேருக்கு வந்து விருப்பம் இருக்கும். இந்த பிரித்தானியா லண்டன் சொல்லுவோம், லண்டனுக்கு போறதுக்கு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா சுரம் விசால போயிருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் விசால போயிருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா விசிட் விசால போயிருப்பாங்க. நிறைய விசா கேட்டகரி இருக்கு. இந்த கேட்டகரி ஏதாவது ஒன்றுலையாவது இந்த பிரித்தானியாவுக்கு ஒரு ஒரு வாட்டி தான் போயிடுவோம்னு நிறைய பேர் கனவா இருக்குது. ஸோ ஆனால் இந்த பிரித்தானியா இவ்வளோ பேர் கனவா இருக்கிற பட்சத்துல நிறைய பேருக்கு ரிவ்யூஸ் ஆகிற விகிதம் வந்து கூடவா இருக்குது. என்னென்ன காரணத்தால் ரிவ்யூஸ் ஆகுது, ஏன் ஃபினான்ஸில் ரிவ்யூஸ் ஆகுது ரெண்டை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு மேல் ஐ பட்டன் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஃபினான்சியல் சம்பந்தமா எப்படியெல்லாம் ஒரு விசா ஆஃபீஸர் உங்களோட அப்ளிகேஷனை செக் பண்ணுவார் என்றதை பற்றி நான் ஏ டு செட் விளங்குற மாதிரி போட்டிருப்பேன். நிறைய பேர் விளங்கி இருக்கும். ஸோ அது மேல் ஐ பட்டன் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் வந்து போட்டு வரேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுமே இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரித்தானியாவுக்கு இந்த லண்டனுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாகவே வந்து ஒரு இன்வைட்டர் அங்கே ஒரு ஆள் இருக்கணுமா, இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து அந்த நாட்டுக்குள்ளே போகக்கூடியமா இருக்குமா, இல்லை டூரிஸ்டால போகலாமா, இல்லை வேறு என்ன விசா மூலம் என்னால் அந்த நாட்டுக்கு போகக்கூடியமா இருக்கும், போய் அந்த இடங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணியும் அந்த இடங்களை பார்த்துட்டு திரும்பி வரக்கூடியமா இருக்கும். ஸோ அது சம்பந்தமான ஒரு ஒரு முழு விளக்கத்தோட இந்த வீடியோ நான் வந்து பதிவேற்றேன். இப்போ தான் எங்கள் சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப், ஃபாலோ எல்லாமே செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உடனுக்குடன் பார்த்துக்கொள்ளலாம். ஒரு புது அப்டேட் ஒன்று வந்த உடனே நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உடனே அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடியமா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலங்காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ட மைண்டில் ஓடிக்கொண்டிருக்கேன்னா லண்டனில் யாராவது இருக்கணும், யாராவது ஒரு இன்வைட்டர் இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து லண்டனுக்கு போகக்கூடியமா இருக்கும். யாராவது என்ன வந்து இன்வைட் பண்ணினா தான், அங்கேருந்து ஒரு இன்விடேஷன் தந்து என்னை இன்வைட் பண்ணால் மட்டும்தான் என்னால் போகக்கூடியமா இருக்கும். எனக்கு யாருமே சொந்தக்காரரோ தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லையோ யாருமே இல்லை, அப்போ நான் என்னென்னு போகிறது அந்த நாட்டுக்கு நிறைய பேர் இருக்குது. காலங்காலமாக இந்த மைண்ட் செட் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அப்படியே நிறைய பேருக்கு வந்து ஊறியும் போயிட்டுது. ஆனால் அப்படியான விஷயங்கள்லாம் கிடையாது. உங்களுக்கு அங்கே யாருமே இல்லைண்டா கூட நீங்கள் போய்க்கொள்ளக்கூடியமா இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு தெரியும் டூரிஸ்ட் விசா. டூரிஸ்ட் விசானா என்ன, நீங்கள் அங்கே போய் இடங்களை வந்து சைட் சீயிங் பார்த்துட்டு திரும்பி வாரமாக இருக்கும். அந்த இடங்களை ஆராய்ச்சி பண்ணுறதாக இருக்கட்டும், அந்த இடங்கள காலையில் நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக இருக்கட்டும், நீங்கள் அங்கே நாட்டுக்கு போயிட்டு வாரதுக்கு தான் இந்த டூரிஸ்ட் விசா, டூரிஸ்ட் பேக்கேஜ் போட்டு போகலாம், டூரிஸ்ட் விசான்ற இது இருக்குது. ஆனால் இது இளைஞருக்கு இலகுவாக கிடைக்குதா அந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. இலகுவாக கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, டூரிஸ்ட் விசா பொறுத்த வரைக்கும் இலகுவாக கிடைக்குது இல்லை. ஆனால் ஏஜ் அடிப்படையில் கிடைக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு ஏஜ் இருக்குது அப்படின்றக்க உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குது. அப்படி ஏஜ் இல்லை சின்ன ஆகனுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது இந்த டூரிஸ்ட் விசா கிடைக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இலங்கையில் இருக்கிறீங்க, இலங்கையிலேருந்து பக்கத்து நாடு எதுக்குமே விசிட் பண்ணாமல் எந்த நாட்டுக்குமே போகாமல் எடுத்தோடனே நாங்கள் யூகேக்கு நாங்கள் டூரிஸ்ட் விசாவில் போக போகிறோம்டா ஒரு விசா ஆஃபீஸர் கண்டிப்பாக சந்தேகப்படுவார். ஏன்னா நீங்கள் டிக்கெட்டுக்கு இவ்வளோ செலவழிக்கணும், நீங்கள் இவ்வளோ அங்கே போனால் இவ்வளோ செலவுகள் இருக்குது, இவ்வளோத்தையும் நீங்கள் வந்து பக்கத்து இருக்க நாடுகளை நீங்கள் அனலைஸ் பண்ணாமல் நீங்கள் ஒரு நாட்டுக்கு இவ்வளோ தூரமாக எங்களோட பெரிய நாட்டுக்கு வாரீங்க என்ற ஒரு கேள்வியில் வந்து நிறைய விசா ஆஃபீஸர் வந்து உங்களோட அப்ளிகேஷனை ரிஃப்யூஸ் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு நிறைய ட்ராவல் ஹிஸ்டரி இருக்கின்ற பட்சத்தில் உங்களால் வந்து டூரிஸ்ட் விசா ஈஸியாகவே அப்ளை பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். சரி, என்னட்ட வந்து ட்ராவல் ஹிஸ்ட்ரி இல்லை, ஆனால் நான் எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணால் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க. அதான் உங்களோட பேக்ரவுண்டு பார்க்க நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன படிச்சிருக்கிறீங்க, நீங்கள் ஏன் கண்டிப்பாக இலங்கைக்கு திரும்பி வரணும். இப்போ உங்களோட இலங்கையில் ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் போய் கொண்டிருக்குது, பெரிய ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு ஏர்னிங் வந்து எடுத்துக்கொண்டிருக்கீங்கன்றக்க உங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுற வாய்ப்பு கூடவே இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய கம்பெனி, இவ்வளோ பெரிய ஏர்னிங் இருக்குது, அதனால் கண்டிப்பாக வந்து திரும்பி நாட்டுக்கு வருவார்ன்றதில் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு அப்படியான பட்சங்களை இல்லைன்றக்க விசா ஆஃபீஸர் வந்து கண்டிப்பாக வந்து சந்தேகப்படுவார், அது சுவர். அப்போ நீங்கள் உங்களோட சைடில் ஒரு பிஸ்னஸோ இல்லை நல்ல ஒரு ஏர்னிங் ப்ரூஃப் கார்டு நீங்கள் இருந்தால் உங்களுக்கு விசா கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுவுமே சொல்ல இல்லாது, ஏன்னா எல்லாமே விசா ஆஃபீஸில் கையெல்லாம் இருக்குது. பட் நாங்கள் அதுக்கான பாசிபிலிட்டிகளை நாங்கள் வந்து ஆட் பண்ணி கொண்டு போகிறோம். இது எல்லாம் தவிர்த்து எனக்கு இன்வைட்டர் இருந்தால் விசா கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா டூரிஸ்ட் விசாவோட ஒப்படைக்க இம் விசிட்டர் விசாவுக்கு வந்து பாசிபிலிட்டி கூடவா இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்க ஒரு ஆள் உங்களை வந்து இன்வைட் பண்ணுறார், அதனால அதுக்கான பாசிபிலிட்டி கூடவா இருக்குது. என்ன ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு செலிப்ரேஷனாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு தேவைக்காண்டி அவர் கூப்பிட்றாருண்டேக்கு அதுக்கான பாசிபிலிட்டி வந்து உங்களுக்கு கூடவா இருக்கும் ஒரு விசிட்டர் விசாக்கு, ஒரு இன்வைட்டர் உங்களை இன்வைட் பண்ணி கூப்பிட்றதுக்கு. ஆனால் இதில் நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறி என்ன பார்த்தீங்கன்னா, என்னோட யாருமே என்ன தெரிஞ்ச சர்க்கிள்லையோ எந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இந்த ரிலேஷன்ஷிப் சர்க்கிள்லையோ யாருமே பிரித்தானியால இல்லை. அப்போ நான் எப்படி அந்த இன்விடேஷன் லெட்டர் எடுக்கிறது? அப் அந்த மாதிரி நிலைமையெல்லாம் நிறைய பேர் வந்து நிறைய ஏஜென்சிட்ட போகிறது, என்னட்டு வந்து எனக்கு இன்விடேஷன் லெட்டர் வேணும் வேணும் வந்து அந்த டைமில் தேவையான பேமெண்ட்டை வந்து இன்விடே இன்விடேஷன் தரவங்களும் கூட்டி விடுவாங்க. அங்கே இருக்கவங்க தரைக்க அவங்க அதுக்குரிய பேமெண்ட்டை ஆட் பண்ணி விட்ருவாங்க. ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட தேவையில்லை. சில சில விஷயங்கள் இருக்குது, அதில் மூலம் நீங்கள் இன்விடேஷன் லெட்டர் எடுத்துக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் இலங்கையில் ஒரு பிஸ்னஸ் செஞ்சு கொண்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ இலங்கையில் ஒரு பிஸ்னஸ் செஞ்சு கொண்டு இருக்கீங்க. அந்த பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறீங்க. உங்களோட பிஸ்னஸை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறீங்க. இல்லை நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கீங்க, உங்களோட நாலேஜை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போறீங்கன்றக்க அதுக்குரியமான சில விஷயங்களை செஞ்சு கொள்ளலாம். சில நேரங்களை பார்த்தீங்கன்னா கன்ஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ கன்ஃபரன்ஸில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். அந்த நாளில் போய் நீங்கள் கன்ஃபரன்ஸில் வந்து அட்டன் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஈஸியாக நான் சொல்கிற மாதிரி ஈஸியாக கன்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணி ஏலா இயலாது. ஸோ அதுக்கு சில சில ப்ரோசஸ் இருக்குது, சில ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி அந்த கம்பெனி வந்து உங்களை அக்செப்ட் பண்ணணும் எடுக்கிறதுக்கு. ஸோ சில சில ப்ரோசஸ் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன், கன்ஃபரன்ஸுக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். அப்படின்னா பட்சத்தை உங்களை வந்து அந்த நாட்டிலிருந்து அந்த கம்பெனி வந்து உங்களை இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பெரிய கோஸ்ட் எதுவுமே இல்லாமல் அந்த நாளில் கம்பெனியை உங்களை வந்து இன்வைட் பண்ணுவாங்க அந்த கம்பெனிஸுக்கு. அப்போ நீங்கள் அந்த கம்பெனிஸுக்கு போய் அட்டன் பண்ணுறதா இருக்கலாம், அதில் போய் நீங்கள் உங்களோட நாலேஜை வளர்த்து கொள்றதா இருக்கலாம், அந்த போன டைம்லேயே உங்களால் வந்து அந்த நாட்டை சுற்றி பார்க்குறதா இருக்கலாம். இப்படியான விஷயங்களை செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது நான் இப்போ யூகேக்கு சொல்லி கொண்டிருக்கேன். பட் இந்த ஃபார்மில் நீங்கள் எல்லா நாட்டுக்குமே செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஜஸ்ட் என்னோட பிஸ்னஸ் இருக்குது, அப்போ என்னோட கம்பெனிஸை புக் பண்ணி போயிடலாம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
அப்படின்னா நீங்கள் உங்களோட சைடில் இருந்து சில டாக்குமெண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும், சில டாக்குமெண்ட் நாங்கள் செய்யணும். அதான் செய்யணும் மீன் வந்து உங்களோட எஸ்ஓபி அப்படின்னா லெட்டர் மூலம் வந்து அவங்கள வந்து விசா ஆஃபீஸர் கிளியர் பண்ணணும். உங்களோட இவ்வளோ சாமான்கள் இருக்குது, இவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, இந்த பிஸ்னஸ் இருக்குது, இந்த நாலேஜுக்காண்ட தான் நான் இதுக்கு போகிறேன் ரெண்டை நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும். அப்படி சில சில விஷயங்கள் படிமுறைகள் இருக்குது. அதில் நாங்கள் ஸ்டெப்ஸை கிளியர் பண்ணிக்க இதால் வந்து உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷனை வந்து பெர்ஃபெக்டாக வந்து போட்டு தரக்கூடியமாக இருக்கும். ஸோ வந்து இதுலேயும் எதுவுமே நூறு வீதம் இல்லை, பட் இதுக்கான பாசிபிலிட்டி உங்களுக்கு கூடவா இருக்கும், கிடைக்கிற வாய்ப்புகள் உங்களுக்கு கூடவா இருக்கும். விசா ஆஃபீஸர் வந்து உங்கள்கிட்ட இன்வைட் பண்ணுறவங்களை பார்ப்பாங்க. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கிறீங்க, நீங்கள் என்ன ஃபீல்டுக்காண்டி போகிறீங்க, உங்களோட நாலேஜையும் பார்ப்பாங்க. ஸோ சேம் டைமில் எல்லாமே சரியாக இருக்க உங்களுக்கு விசா வந்து கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் விசா தருவாங்க. மினிமம் ஸ்டாண்டர்ட் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் விசா கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து யூரோப் கண்ட்ரியில் செங்கன் கண்ட்ரியில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ரீக்வஸ்ட் பண்ணுற காலம் தான். நீங்கள் ஒரு டென் டேஸ் கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் மந்த் விசா வரும். ஆனால் நம்பர் ஆஃப் டேஸ் வந்து டென் டேஸ், பத்து நாள் தான் நீங்கள் நிற்கலாம். போன டேட்லேருந்து பத்து நாள் தான் நிற்கலாம். ஆனால் ஒன் மந்த்துக்குள்ளே எப்பயாவது போய் வரலாம் ரெண்டு மாதிரி இருக்கும். ஸோ இப்படியான சில சில விஷயங்கள் மாறுபடும். அப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இம் இன்வெர்டர் இல்லை என்றுட்டு நீங்கள் ஒரு ஆள்கிட்ட போய் இன்வெர்டரை கேட்காமல் நீங்கள் உங்களோட சைடில் உங்களோட நாலேஜை வளர்த்து கொள்றதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி கம்பெனிஸ் போடலாம்ன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான படிமுறையில் நீங்கள் மூவ் பண்ணீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து விசா கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு கம்பெனிஸ் இருந்தால் அப்படி புக் பண்ணி போகிறேன் கேட்ட மாதிரி சின்ன ஒரு ஐடியா ஒன்று கொடுத்துருக்கேன். பட் இது மட்டும் ஒரு ஐடியா இல்லை, நிறைய விசாக்கள் இருக்குது, நிறைய டைப் விசாக்கள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நிறைய படிமுறைகள் இருக்குது, அதில் நாங்கள் செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ விளையும் கொள்ளுங்க, உங்களுக்கு வந்து இம்பே இன்வெர்டர் இல்லைன்றக்காண்டி யார்கிட்டையும் போய் கே கேட்டு உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் அந்த நாட்டுக்கு நீங்கள் உங்களோட ஒரு நொலேஜை வளர்த்து கொள்ள போகிறீங்க, ஒரு நாலேஜை வளர்த்து கொள்ள போகிறீங்க அப்படின்னீங்க அதுக்கேற்ற மாதிரியான படிமுறையில் நீங்கள் மூவ் பண்ணி உங்களோட விசாவை எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இதுக்கான ப்ராசஸ் இருக்குது. இப்போ நீங்கள் கம்ப்ரன்ஸ் புக் பண்ணுறா உங்களுக்கு எவ்வளோ தரணும்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஸோ ஒரு கம்ப்ரன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்கன்னா அதுக்குரிய பேமெண்ட் ஒன்று இருக்கும். ஸோ அது நாங்கள் பேமெண்ட் நாங்கள் டிசைட் பண்ணுறது இல்லை, அந்த கம்பெனி டிசைட் பண்ணுறது. மேபி ஒரு பெரிய தொகைன்னு இல்லை, கொஞ்சம் காசு தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க. பட் அதை நாங்கள் இப்போ உங்களுக்கு சொல்லல. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஸ்டாண்டர்ட், நீங்கள் என்ன நாலேஜ், என்ன என்ன கம்பெனிஸுக்கு போக போகிறீங்க, உங்களோட லெவல் என்ன, அதை பொறுத்து வந்து அந்த பேமெண்ட் வந்து மாறுபடும். உங்களுக்கு இதை பற்றி மேலே தகவல் தெரிஞ்சு கொள்ளணும்னா கீழே எங்களோட ஆஃபீஸ் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் ஆஃபீஸ் டைமில், அதாவது இங்கேருந்து ஃப்ரைடே வரைக்கும் எயிட் தேர்ட்டி டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் கால் பண்ணலாம். சாட்டர்டே வந்து ஹாஃப் டே தான். So eight thirty to one ஒன்னுக்குள்ளே நீங்கள் வந்து கால் பண்ணி இப்படியான விஷயங்கள் என்ன விஷயங்கள் இருக்குது, என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்கும். இல்லை நீங்கள் உங்களோட ஆஃபீஸுக்கு விசிட் பண்ண போனாலும் நேரடி ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணியும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். இதான் இன்றைக்கு வீடியோ. நீங்கள் யூகே போக போகிறீங்கன்னா இந்த மாதிரி கீ பாயிண்ட் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளாமல் தான் இந்த வீடியோ. ஸோ இதே போல் நிறைய வீடியோஸ் வரும், நிறைய அப்டேட் வரும். மறக்காமல் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சிருந்தா மட்டும் தான் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். ஒரு புது அப்டேட் வந்தோடனே நீங்கள் அதில் நீங்கள் அப்ளை பண்ணி போய்க்கொள்ளக்கூடியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.